ஹாய் நாகராஜண்ணா, ஹாய் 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 ஹாய். என்னென்ன பண்ணுற? சாப்பிட்டியா? சவுண்ட் கேட்குதா கேட்கலையா? சவுண்ட் கேட்குதா இல்லையா? வாய்ஸ் கேட்குதா? என்ன ஆகுதுன்னு தெரியலையே. இன்று தென்காசி ஒய்யக்காட்டு சுடலை மாடன் கோவில் கோடை விழா கால்நாட்டு நடைபெற்றது. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கோடை விழா நடைபெறும். அனைவரும் வருக, ஐயாவின் அருள் பெறுக. நன்றி நன்றி நன்றி. ஓகே ஓகே ஓகேண்ணா. சாப்பிட்டியாண்ணா? சுரேஷ் ஹாய் ஹாய் ப்ரோ. கண்டிப்பாக வருகிறோம்.
எங்கண்ணா வீடு இருட்டாக இருக்குது இங்கே. வெளியே வேறு யாருமே இல்லையா, வெளியே போகலை பயந்துக்கிட்டு. பவரும் இல்லை, வீடு சாத்தி படுத்திருக்கோம். பாப்பா அவங்களாம் படுத்திருக்காங்க. ஈவினிங் ஈவினிங் ஃபேஸ் காட்டிக்கலாம்ண்ணா. ஈவினிங்னா பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? மதியம் வெளியே யாருமே இல்லை, அதனால் வெளியே உட்காந்து லைவ் போடல. ஊரில் வேலையெல்லாம் பயமுறுத்துகிறாங்க, அதனால என்ன போய் வெளியே உட்காரவே இல்லை. படுத்துட்டு பேசலாண்ணா, உட்காந்து தான் இருக்கும். வீட்டு சேரில் உட்காந்துருக்கேன். பாப்பா அங்கே படுத்துருக்காங்க. கட்டில் பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்ருக்கேன். சளி பிடிச்சிக்கிச்சுண்ணா, தண்ணி சேஞ்ச் பண்ணி குடிக்கும், சளி பிடிச்சிக்கிச்சு.
ஒய்னா எதுக்கு? ஆனால் திண்டுக்கல்லில் பனி ஓவரா? இங்கே கரூர் சைடு ஓவர் பனி. திண்டுக்கல்ல வேணாண்ணா. நான் லைவ் போடுறதுன்னு எப்போ லைவ் என்ன சொல்கிறேன், இந்த ஒன் வீக் தானே சரியாக லைவ் போட முடியும். நெக்ஸ்ட் வீக்லேருந்து எப்படின்னு தெரியல லைவ் எப்படின்னு, வீக்லியா இல்லை எப்படின்னு தெரியல. ஓகே ஓகே அப்போ பனி ஓவரா திண்டுக்கல்லையும்? கோயம்புத்தூரில் தான் பனிண்ணா. இங்கே வீட்டில் வந்து சுத்தம். காலையில் எத் எத்தனை ஏழு மணிக்கு எந்திரி ஆறே முக்காலுக்கு எந்திரிச்சேனா, எந்திரிச்சிட்டு வெளியே போனேன். வெளியே போனேன் பார்த்தா பனி ஓ திரும்ப வீட்டுக்குள்ளேயே வந்து படுத்துட்டு எட்டே முக்கால் ஒம்பது மணிக்கு தான் வெளியே போகிறேன். அவ்வளோ பனி, குளிர் தாங்க முடியல. டீயை குடிச்சிட்டு திரும்ப படுத்துக்கிட்டேன். ஆனால் ஒர்க்குக்கு போகிறேன்னா நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஒர்க்குக்கு போகிறேன். மார்னிங் ஒம்பது டு ஈவ் நைட்டு வந்து வேணால் போட முடியும்னு நினைக்கிறேன். நைட்டு ஒரு seven o'clock six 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 தேர்ட்டிக்கு ஆறரைக்கு தான் போடுவேன் நினைக்கிறேன். இனிமேல் ஈ ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் போட முடியும். ஆறரைக்கு ஈவினிங் ஆறரைக்கு தானே போட முடியும். ஒர்க்குக்கு போகிறேன். சரி, ஒருத்தரே அவர் சம்பாதிக்கிறாருண்ணா. ஒரு அஞ்சாறு ஏழு வருஷமாக கல்யாணம் ஆனதுலேருந்து அவர் ஒவ்வொருத்தர் தான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாரு. கடன் கட்டுறதா, பாப்பாவங்களுக்கு கொஞ்சம் சேவ் பண்ணி வைக்கிறதா, எல்லாத்துக்கும் வேணும்ல. Surya hi hi hi. ஆனால் லைவ் ஈவினிங் நான் சிக்ஸ் தேர்ட்டிக்கு போடுவேன். ஹாய் சூர்யா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்ன பண்ணுறீங்க? வீட்டில் தான் இருக்கேன், வெட்டி தண்டமாக. நெக்ஸ்ட் வீக்லேருந்து தான் ஒர்க்கு போகிறேன். ஒரு தீபாவளி வரைக்கும் போகணும்னா ஒன் ஒன்று ஒன்று ஒரு எயிட் மந்த்து மட்டும் கொஞ்சம் இதாக இருக்குது, கொஞ்சம் கடன் இருக்குது. அது ஒன் இயரில் முடியுது. அந்த ஒன் இயர் வரைக்கும் நான் கொஞ்சம் ஒர்க்குக்கு போனால் தான் அந்த கடன் வேகமாக முடிக்க முடியும். லோன் வாங்கியாச்சு. நான் நல்லாயிருக்கேன். Okay okay. ஆனால் தங்கச்சி தான் இல்லைன்னு சொல்லலை, ஓகேவா? என்ன ஒர்க்கா? இல்லை ப்ரோ, மற்ற ஒர்க்குக்கெல்லாம் போனால் நைட்டு காலையில் ஆறு மணி எட்டு மணிக்கு போனால் திரும்பவும் வர்றதுக்கு கோயம்புத்தூர்லலாம் பத்து மணி ஆயிரும், இல்லைன்னா ஒம்பது மணி ஆயிரும். இந்த பஸ் ரூட்டு பிடிச்சி வர்றதுக்கு எப்படி டைம் ஆயிரும். அதனால் வீட்டு பக்கத்துலேயே சின்ன வேலை, பங்களோ ஒர்க். ம் வாடா வாடா வாடா. என்னடா தம்பி ரொம்ப பிஸியா? உன்னைத்தான் ஒருத்தன் கேட்டுக்கிட்டே இருந்தான், ஆளை காணான்ட்டு. இப்போ தான் உனக்கு வழி தெரியுது. எப்படி இருக்க? யார் இந்த தம்பின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்கடா லத்தீஸு. நல்லா இருக்கியா? Okay okay. சாரிடா தம்பி, வர முடியல, மன்னிச்சிரு. மா அண்ணனோட உன் தம்பி மாலை போட்டிருந்தாங்க, அதனால தான் வர முடியல. ஆ நல்லா இருக்கேன்டா தம்பி. சாப்பிட்டியா? எங்கே ஒர்க் பண்ணுறியா? ஒர்க் பார்த்துட்ருக்கியா? சரிடா தம்பி. சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு? இப்போ எங்கே இருக்க? இங்கே பாட்டி வீட்டில் இருக்கிறியா?
முனீஸ்வரண்ணா ஹாய் ஹாய்ண்ணா. மேத்தங்கம் ஷார்ட் ஓகேண்ணா சொல்கிறேண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா. நாகராஜண்ணா கரூரில் வேலையா? சரி சரி சரி. நன்றி நன்றிண்ணா நாகராஜண்ணா. கரூர்லையா? சரி சரி சரி. வீட்டுக்கு வீட்டுக்கு வருவியா? இல்லை அங்கே பாட்டி வீட்டுக்கு போவியா? இல்லை அங்கேயே இருந்துப்பியா? பெயிண்டிங் ஒர்க் தானா? சென்ட்ரிங்கா? வேலைக்கு போகலையே தம்பி. நெக்ஸ்ட் வீக்கில் இருந்தால் தம்பி வேலைக்கு போகிறேன். இப்போ நம்ம ஊரில் தான் இருக்கிறேன். பெயிண்டிங்கா? சரி சரியா. சரி பார்த்து இரு. உன்னைத்தான் கேட்டேன் எங்கே இருக்கேன்ட்டு. ம் நம்ம ஊரில் தான் இருக்கேன். லோனு தரேனாங்கடா. லோன் தரேன் வந்தேன். அப்புறம் ஊருக்கு கிளம்பணும். அங்கே வேலைக்கு வேறு கூப்பிட்டுருக்காங்க. சொல்லுண்ணா. ஓகேன்னு மட்டும் சொல்லக்கூடாது. இது மாதிரி கடைசி வரைக்கும் கண்டிப்பாக கண்டிப்பாக நான் நாகராஜண்ணா. நாளைக்கு கிளம்புறேன் தம்பி. இங்கே லோன் எடுத்து வச்சுட்டு நம்ம அதிலே பாடு கட்டி தொலைய வேண்டியதாக இருக்குது. அர்ஜென்ட்டுக்கு வேறு வழியும் இல்லை, நம்ம லோனே எடுத்தாகணும். அதுக்காக தான் வந்தேன். எழுதுகிறேன் நான் எழுதுகிறேன், கடைசியில் எழுதுறேன்ட்டு எழுதவே இல்லை.
அதனால நாளைக்கு கிளம்பலான்னு இருக்கேன். அம்மாவும் கூட்டிகிட்டு போகிறேன். அம்மாவை கூட்டிகிட்டு போய் பாப்பா அவங்கள ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வர சொல்லிவிட்டு நான் வேலைக்கு போகணும். சாப்பிட்டேன் தம்பி. நீ எங்கே இங்கே வருவியா இல்லை அங்கேயே இருந்துப்பியா? அஞ்சு மணிக்கு வந்துடுவியா? சரி சரிடா தம்பி. டெய்லி போயிட்டு போயிட்டு வந்துடுறதா? பெட்ரோல் செலவுக்கே சரியாக போயிருண்டா தம்பி. நம்ம டெய்லி கரூர் போயிட்டு வந்தால் இரநூறு நூறுரூவா போச்சுன்னா கூட அதில் எவ்வளோ இருக்கும்? அறநூறுவா ஐநூறுரூவா தான் கிடைக்கும். அங்கே தங்குற மாதிரி இல்லையா தம்பி? இல்லை இங்கிட்டிருந்து போகிறவங்க தானா நீங்கள் எல்லாருமே பெயிண்ட் அடிக்கிறவங்க? ம் தம்பி. நம்ம ஊரில் டவரே கிடைக்க மாட்டேங்குதுடா ஜியோ.
டவரே கிடைக்க மாட்டேங்குடா நம்ம ஊரில் ஜியோக்கு. ஃபைவ் ஜி மொபைல் வேறையா, சுத்தமாக டவர் கிடைக்க மாட்டேங்குது.